அனைவருக்கும் வணக்கம். புதிய பாரத எழுத்தறிவு திட்ட கற்போர் மற்றும் தன்னார்வலர்களின் வருகை பதிவு செய்வதற்காக டிஎன்எஸ்இடி ஸ்கூல்ஸ் ஆப்பில் இப்போ ஒரு அப்டேட் விட்டுருக்காங்க. ஆப் அப்டேட் பண்ணிவிட்டு எவ்வாறு வருகையை பதிவு செய்வது அப்படிங்கிற பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆப் அப்டேட் பண்ணது உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிங்க. சர்ச் அப்படிங்கிறத கொடுத்து டிஎன்எஸ்இடி ஸ்கூல் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு அந்த டிஎன்எஸ்இடி ஸ்கூல்ஸ் ஆப்பை லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கு அப்டேட் பண்ணுங்கள். வாட்ஸ் நியூனா NILP volunteers and learners attendance module ஆடர்னு கொடுத்துருக்காங்க. லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கு அப்டேட் பண்ணதுக்கப்புறம் அந்த ஆப் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படிங்கிறதுல உங்கள் ஸ்கூலோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு என்டர் பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்கன்னா டிஎன்எஸ்இடி ஸ்கூல்ஸ் ஆப்போட ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் லாஸ்ட்டாக புதிய பாரத எழுத்தறிவு திட்டம்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதில் லாஸ்ட்டாக லேர்னர்ஸ் அட்டண்டன்ஸ், வாலண்டியர் அட்டண்டன்ஸ் ரெண்டு இருக்கும். லேர்னர்ஸ் அட்டண்டன்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் நீங்கள் ஆட் பண்ண லேர்னர்ஸ் லிஸ்ட்டெல்லாம் இங்கே இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் டிஃபால்ட்டாக ப்ரெசண்ட்டுன்னு இருக்கும். நீங்கள் யார் ஆப்சண்ட்டோ அவங்கள டச் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி ஏஎம் மாறிக்கும். எப்பயும் போல் அட்டண்டன்ஸ் இதே போல் பதிவு செய்து சேவ் அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா லேர்னர்ஸோட அட்டண்டன்ஸ் வந்து சேவ் ஆயிரும். அடுத்து வாலண்டியர் அட்டண்டன்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா NILP வாலண்டியரோட நேம் வந்துட்டு டிஃபால்ட்டாக ப்ரெசண்ட்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆப்சண்ட்டுன்னு மாறும். இதே போல் அவரோட வருகை பதிவு செஞ்சுட்டு சேவ் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா வாலண்டியர் அட்டண்டன்ஸ் வந்து சேவ் ஆயிரும். இதே போல் NILP learners மற்றும் வாலண்டியர்ஸோட அட்டண்டன்ஸை வந்து டிஎன்எஸ்இடி ஸ்கூல்ஸ் ஆப்பில் பதிவு செய்ய வேண்டும். நன்றி.